அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினேழு நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். பூசம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய ஒரு பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான பலன்கள் காணக்கூடிய நாள். இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் உறுதி காணப்படும். பணியிடத்துல சக பணியாளர்களுடன் நட்பாக பழகுவீங்க. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நெருக்கமாக பழகுவீங்க. உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இருவரும் இன்றைய நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. உங்கள் பணம் பெட்டியில பணம் கணிசமாக உயரும். கடவுள் அருளால் இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு மிகவும் சாதகமான நாள். இன்று உங்கள் இலக்குகளை நீங்க விரைந்து அடைவீங்க. இன்று உங்கள் உற்சாகத்தை நீங்க வளர்த்து கொள்ள இன்றைய நாளை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்தி கொள்ளலாம். பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல ஆன்மீக யாத்திரை மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறத்தன்மை காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. உங்கள் சேமிப்பு கணிசமாக உயரக்கூடியதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்யலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று விருப்பமான பலன்கள் கிடைக்காது. இதனால் உங்கள் தன்னம்பிக்கை பாதிக்கும். ஆன்மீக சொற்பொழிவு கேட்டல், கோவிலுக்கு செல்லுதல் போன்றவற்றின் மூலம் ஆறுதல் பெறலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். பணியிடத்துல முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாது. நீங்க உங்க துணையிடத்துல கவனமற்ற வார்த்தைகளை பேசுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். மகிழ்ச்சியுடன் இருக்க பேச்சில் கடுமையை நீங்க தவிர்க்க வேண்டும். உங்க துணையிடத்துல தரமான நேரத்தை நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதிக செலவுகள் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணம் கரையும். போதிய அளவு பணம் காணப்படாது. கால் மற்றும் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது.
அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்காத நிலை இருக்கும். எக்காரணத்தினாலும் சுய முயற்சிகளை நீங்கள் நம்ப வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணிகள் இறுக்கமாக காணப்படும். ஓய்விற்கு நேரம் இருக்காது. ந சிறப்புடன் பணியாற்ற திட்டமிட்டு பணிபுரிய வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இயலாது. உறவில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மனதில் அமைதியின்மை காணப்படும். பதட்டம் நிலவக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சி காணக்கூடிய நாள். கடுமையான பணிகளை எளிதாக நீங்கள் முடிப்பீங்க. உடல் மற்றும் மன தைரியத்துடன் காணப்படுவீங்க. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் பயன்படுத்துவீங்க. பணி செய்யும் பாணி உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு பெருகக்கூடியதாக இருக்கு. பண வரவு தேவையை விட அதிகமாக காணப்படும். சேமிப்பு கணிசமாக உயரும். பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று ஆக்கப்பூர்வமான பலன்கள் காணப்படும். உங்களிடம் காணப்படும் வலிமை மற்றும் காரணமாக இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மூத்தவர்களின் ஆதரவு பெறுவீங்க. இதனால் சிறப்பாக உணர்வீங்க. சிறந்த முறையில் பணியாற்றுவீங்க. உங்களுடைய பணிகளை ஒழுங்குமுறையுடன் நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உறவில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணவரவு காணும் அதிர்ஷ்டம் காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வீங்க. சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமாக இருக்கு. உங்களுக்கு சாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எந்த செயலையும் யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவீங்க. கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் இனிமையற்ற சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்கலாம். இதனால் இருவருக்கும் இடையே தவறான ஒரு புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைவலி உங்களுக்கு தீவிரமாக இருக்கும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் குணம் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. பாதகமான விளைவுகளை தடுக்க யோசித்து முடிவெடுங்கள். இன்று நீங்கள் வீட்டு புனரமைப்பிற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொள்ள இயலாது. மேலும் பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் துணையிடத்தில் வெளிப்படையாக உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது நல்லது. இதனால் உறவின் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் காணப்படும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பிற்கு. அஜாக்கிரதை காரணமாக சிறிது பணத்தை நீங்கள் இழக்கலாம். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்கள் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறுவீங்க. இன்றைய நாளில் உங்களுடைய முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். சூழ்நிலைகள் நல்ல முறையில் நடக்க உகந்த நாள். உங்களுடைய பணிகளை திறமையாக நீங்கள் மேற்கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மற்றும் நேர்மறையான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் வகையில் ஊக்கத்தொகை கிடைக்கும். சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. வலிமையாக உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று விரும்பும் பலன்கள் கிடைக்க சாத்தியமான நாள் அல்ல. பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நண்பர்களை சந்திப்பதை தவிர்க்க வேண்டும். இறை வழிபாட்டில் செயல்படுவதன் மூலம் ஆறுதல் பெறலாம். அதிக பணிகள் காரணமாக பணியில் தாமதம் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் மிச்சமின்றி முடிக்க திறமையாக பணியாற்ற வேண்டும். சிறிய விஷயத்தை நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. காரணமாக உங்கள் துணையிடத்தில் சண்டை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, சற்று மந்தமான நாளாக இருக்குது. எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன்பு யோசித்து செயல்பட வேண்டும். இன்று கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதனை கவனமுடன் கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கு பயம் காரணமாக உங்களுடைய பணியிடத்தில் பதட்டம் காணப்படும். அமைதியான திறமையுடன் உங்களுடைய பணிகளை முடிப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் அமைதியின்மை காணப்படும். இதனால் உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கும். வீட்டை புதுப்பிக்க அல்லது புனரமைக்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, சாதகமான விளைவுகள் கிடைக்காது. இதனால் குழப்பமான மனநிலை காணப்படும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெளிவாக எடுத்து கூற இயலாத நிலை ஏற்படலாம். பிறருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற பயணங்கள் காணப்படும். பணியில் உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பை நீங்கள் இழக்கலாம். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் உறவின் மகிழ்ச்சி நிலவும். பண பற்றாக்குறை இன்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதை நீங்கள் கடினமாக உணரலாம். சூழ்நிலைகளை கையாளுவதை கடினமாக உணர்வீங்க. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. குழந்தைகள் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படும். உங்கள் துணையிடத்தில் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகும்.
பயனுள்ள நாளாகவும் இருக்கும். இது போல தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.